இந்த செயல்பாடு எப்படி நடக்குன்னா, உள்ள இருக்குது உயிர், இந்த இடத்துல இருக்குது கண் சுழற்சி செயல்பாடு, மனம் இருந்து புறத்துல செயல்படுறோம். இங்க உள்ள சக்தி இங்க வந்து இங்க இருந்து இந்த மனசு பிடுங்கி இங்க போயிடுது. இப்ப நாம என்ன பண்ணோம், வேற ஒண்ணும் இல்லை, சிம்பிள். இங்க இருந்து வந்து இந்த சக்தி இங்க கிரியேட் ஆகுது, எனர்ஜி கிடைக்குது. இத மனம் புடுங்கிட்டு இங்க போயிருது. நாம் என்ன பண்ணணும், இத மனம் புடுங்கிட்டு போகாம உள்ள அனுப்பி இன்னர் டிராவல்ங்கிறது இதுதான். சக்தி கிரியேட் பண்ணி கொடுக்குது. இதை வந்து மனசு வினை வந்து புடுங்கிட்டு இப்படி புறத்துல போகுது. அந்த மனதுக்கு போகாம இங்க உதயமாகிற இந்த சக்தியை நம்ம உள்ள கொண்டு போய் இங்க இருக்கக்கூடிய இந்த உயிர் ஆற்றலை டெவலப் பண்ணணும். அதுல இருந்துதான் உதயமாகுது சக்தி. வினை புடுங்கிட்டு போகுது. நாம அதுக்கு கொடுக்காம அதை அப்படியே அதுக்கு உள்ள திருப்பிட்டோம்னா உயிராற்றலை பெருக்கிடலாம். உதயமாகிற இடம் அதுதான். வெளியே பாழா போகாம உள்ள திருப்பிட்டீங்கன்னா அந்த சக்தியை பெருக்கிடலாம். அகமுக தியானம் இதுதான் மானச பூஜை. ஏன் மானச பூஜைன்னு சொன்னாங்க? மனதுக்கு கொடுக்காம மனதை உள்ள திருப்பிட்டீங்கன்னா உயிர்த்த போய் சேரும். அதுதான் பூஜை. இறைவன் உள்ள இருக்கிறார், ஆத்மஸ்வரூபம். நம்முடைய ஆத்மாங்கிறது பரமாத்மாவுடைய அம்சம் தானே, இறைவன் தானே. அப்ப உள்ள இருக்கக்கூடிய இறைவனுக்கு நீங்க கொடுக்க வேண்டியது அவன் திருவடியை போய் சரணடைகிறது தான். அவன் எங்க இருக்கான்? உள்ள இருக்கான், உள்ள போங்க.